ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த விஷயத்துக்காக வந்து நான் யோசிக்கலை. ஏன்னா நம்ம பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுவுமே இது பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா பணங்கிறது நம்மளுக்கு எந்த ஒரு நேரத்துலையும் வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து அதுவே நம்மளுக்கு அதிகமாகிட்டால் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும் நமக்கு. அதனால் நம்மள்ட்ட இருக்கிறத வச்சுட்டு நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் சில நேரங்களில் வந்து வர ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால் வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, இது மாதிரி நீ அதுக்குன்னு வந்து எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறது விஷயங்களை வந்து நீ சேர்த்து வைக்கணும். செலவு பண்ணுறதுங்கிறது ஈஸியான ஒரு விஷயந்தான். ஈஸியாக வந்து செலவு பண்ணிடலாம். ஆனால் அதே வந்து நம்மளுக்கு வந்து அது கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் இது வந்து சரியான ஒரு இதில் நம்மளுக்கு இது பண்ணுதா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே, சரி விடுமா, நான் அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ அதையே பற்றி யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாமல் மனசை போட்டு இது பண்ணிக்காத, அதனால நம்மளுக்கு வந்து எந்த இதுலேயும் வந்து யூஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாட்ட சொன்னேன். அப்புறம் அம்மா சொன்னாங்க, அடுத்த வாரம் மாமா பையனுக்கு வந்து கல்யாணம் இருக்குது, கண்டிப்பாக வந்து நம்ம பெங்களூர் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கானா அந்தளவுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா வந்து எங்கள் மாமா நாங்கள் கஷ்டப்படுற காலங்கள்லேயும் சரி, இப்போ நல்லா இருக்கப்பயும் சரி, அந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவர் எப்போதுமே வந்து இன்னொரு ஒரு எங்கள் சித்திக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பார். ஏன்னா அவங்க வந்து அப்போலேருந்தே வசதி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அவங்க வீட்டுக்கு தான் போவார் வருவார். எங்கள் அம்மா அப்பாலாம் இருந்த டைமிங்கில் வந்து அப்போல்லாம் கஷ்டப்பட்ட டைமிங்லேயும் சரி, அதுக்கப்புறம் ஓரளவு நாங்கள் முன்னேறி வந்ததுக்கு அப்புறமும் சரி, எங்கள் வீட்டில் அப்படியே வரமாட்டார். எப்போயாவது ஒரு இயர் ஒன்ஸ் ஒரு தடவை வருவார். ஏதாச்சும் விசேஷம்னா ஃபோன் பண்ணி சொல்லுவார் ஊரில். இப்போ வந்து அவங்க பையனுக்கு வந்து எங்கள் மாமா பையனுக்கு வந்து பெங்களூரில் வந்து எங்கேயோ ஒரு பொண்ணை வந்து விரும்பினதுனால ஒர்க் பண்ண இடத்துலையே அவங்க ஊர்லேயே வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல், அதுவும் அந்த பொண்ணு கொஞ்சம் வசதிங்கிறனால இவரே வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சில விஷயங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் தான். ஆனால் வந்து அந்தந்த குழப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எதையும் சொல்கிறதுக்கான வார்த்தைகளுங்கிறது நம்மளுக்கு இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து தோண ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிச்சு. அதனால நான் எந்த ஒரு இதையுமே வந்து இனிமேல் வந்து செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து நம்ம வந்து யோசிக்கிறோம் பண்ணுறோங்கிறத காட்டியும் வந்து நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய நேரங்களில் வந்து நம்ம எந்த இதாக இருந்தாலும் நம்மளுக்கு அதை வந்து நம்மளுக்கு பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தாமல் இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து எனக்கு ஓரளவு மனசளவு ரொம்பவே வந்து வருத்தமாக இருந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம். அதனால் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட நான் சொன்னேன், நம்ம வேணால் முன்னாடி நாள் வேணால் போவோம், 2-3 நாளைக்கு முன்னாடிலாம் சித்தி சொல்கிறாங்கன்னா நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதுக்கு உடனே வந்து எங்கள் சித்தி சொன்னாங்க, இது மாதிரி என்ன நம்ம அண்ணன் பையன் கல்யாணம், நீ அவள் சொல்கிறா இவ சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையா இது, தேவையில்லாமல் எதையும் வந்து நம்ம சொல்லக்கூடாது, அதை நீ புரிஞ்சுக்க என்றைக்குமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நான் என்ன இல்லைங்கலை, சில விஷயங்கள் நம்மளுக்கு கோவமாக இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு வந்து அது வந்து சரியானதாக நம்ம வந்து பக்குவம் இல்லாமல் ஒரு சில நேரங்கள் வந்து இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து நம்ம எதையும் வந்து ஒரு இதாக இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வந்து நிறையா அட்வைஸ் பண்ணாங்க. அப்போ பண்ணத்தை வச்சே வந்து உன் பொண்ணு இன்னமும் அதையே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, இன்றைக்கி அண்ணனுக்கும் தான் உடம்பு முடியல, அவரும் வந்து முடியாமல் தான் அந்த கல்யாணத்தில் வந்து இது பண்ணுறாரு, அவரும் ஹாஸ்பிட்டலு ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு தான் அவருமே இது பண்ணுறாரு, உனக்கு அது புரியலையா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீ வேணால் போகிறதுனா போயிட்டு வாம்மா, என்னை வற்புறுத்தாத, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ஈவினிங் நான் வந்துடுவேன், எப்படியும் காலையில் கிளம்புனேன்னா பெங்களூருக்கு கார்லேயே நான் வந்துடுறேன், நான் என் ஹஸ்பண்ட்லாம் வந்துடுறோம், நீ வேணால் சித்தியோடு வந்து போயிட்டு வந்து இது பண்ண 2-3 நாளைக்கு முன்னாடி போ, எனக்கெல்லாம் இங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா என் பேச்சை கேட்கல. எங்கள் சித்தி சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்துட்டு தான் ஃபோன் அடித்தாங்க. இது மாதிரி வந்து நீ சொன்னது கரெக்டு தாண்டி, யாரும் இங்கே வந்து ஒரு கவனிக்க மாட்டேங்குதுங்க, பண்ண மாட்டேங்குதுங்க, நமக்குன்னு ஒரு சாப்பாட்டு இது கூட ரொம்ப இதாக தான் இருக்குது, நான் வந்து இவள் பேச்சை கேட்டுட்டு வந்து தப்பாக போயிட்டுடி, உன் பேச்சை கேட்டுட்டு நான் இருந்திருக்கணும் அப்படின்னு எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு. ஏன்னா எங்கள் மாமியும் வந்து அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க, ஏதோ வந்து வந்திருக்காங்களே ஏன்டா அவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஆள் அவங்கெல்லாம். எனக்கு அப்போலேருந்தே அவங்கள பற்றியெல்லாம் தெரியுங்கிறதுனால தான் நான் வந்து போகலை அப்படின்ட்டு சொல்லலாம்.